வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சம் தலையில இருந்து உள்ளங்கால் வரை ஏற்படக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நீங்கள் உண்ணக்கூடிய அந்த உணவின் வழியாகவே முற்றிலுமாக குணப்படுத்த முடியும். அப்போ உணவின் வழியாகவே குணப்படுத்த குணப்படுத்துவது எப்படி என்றால், நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய உணவு, அந்த உணவை அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்தல். அதாவது நீங்கள் எந்த சீதோசன நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, எந்த தட்பவெப்ப நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களோ, அந்த தட்பவெப்ப நிலையில் விளையக்கூடிய காய்களும் கீரைகளும் பாரம்பரிய அரிசிகளும் தான் உங்கள் உடல் நலத்திற்கு ஏற்றவை. அப்போ நம்மளை பொறுத்தளவுல நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நீர்ச்சத்து உள்ள காய்கறிகளையும் நார்ச்சத்து உள்ள காய்கறிகளையும் கீரைகளையும் பாரம்பரிய அரிசிகளையும் நாம் உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப இந்த காய்களையும் கீரைகளையும் மருந்தாக மாற்ற வேண்டும் என்றால் அந்த தன்மை மாறாமல், அதாவது காய் காயாகவே இருக்க வேண்டும், கீரை கீரையாகவே இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். அப்ப சமைத்தல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல். அப்ப அந்த காயிலையும் கீரைகளிலும் இருக்கக்கூடிய எந்த ஒரு சத்துக்களையும் எந்த ஒரு அதில் இருக்கக்கூடிய வைட்டமின்ஸ் மினரல்ஸ் எதையுமே அழிக்கப்படாமல் முழுமையாக அதனுடைய தன்மை மாறாமல் நாம் சாப்பிட்டோம் என்றால் உச்சம் தலையில இருந்து உள்ளங்கால் வரை ஏற்படக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய அந்த உணவின் வழியாகவே குணப்படுத்த முடியும்ங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல தினம் ஒரு சூரணம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த தினம் ஒரு சூரணம் தலைப்புல தற்பொழுது கீரை வகைகளை கொண்டு எளிதாக தயாரிக்கக்கூடிய சூரணங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த கீரைகள் நம்மளுடைய முன்னோர்கள் பல மருத்துவம் சார்ந்த கீரைகளை உணவாக பயன்படுத்தி வந்திருக்கின்றனர். அப்ப மருத்துவத்திற்கு பயன்படுத்தக்கூடிய கீரைகளையும் அதை எப்படி உணவாகவும் எடுத்துக்கொள்ளலாம் என்று தெரிந்து உணவாகவே எடுத்துக்கொண்டிருந்தார்கள். அந்த மாதிரி கீரைகள் நம் கண்ணு முன்னாடியே பராமரிப்பு இன்றி தினந்தோறும் விளைந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அந்த கீரைகளுடைய நன்மைகள் நமக்கு தெரிவது இல்லை.
அப்படிப்பட்ட கீரைகளை நாம் தேர்ந்தெடுத்து அதனை நாம் சூரணமாக செய்து வைத்துக் கொண்டு உணவாகவோ அல்லது நமது உடம்புல ஏற்படக்கூடிய குறைபாடுகளை தீர்ப்பதற்கு மருந்தாகவோ இந்த கீரை சூரணத்தை நாம் பயன்படுத்தி கொண்டு வருகின்றோம். அப்படிப்பட்ட கீரை வகைகள்ல இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது எளிதாக எந்தவித பராமரிப்பும் இன்றி நம்மளுடைய தெரு ஓரங்களில் கடற்கரை பகுதிகளில் விளையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கீரை தான் துத்திக்கீரை. இந்த துத்திக்கீரையை வைத்து இன்றைக்கு ஒரு சூரணம் தயாரிக்கப் போகின்றோம். பொதுவாகவே துத்திக்கீரை மூலம் சார்ந்த குறைபாடுகளை போக்குவதற்கு ஒரு அற்புதமான ஒரு கீரை என்று அனைவருக்குமே தெரியும். அதே துத்திக்கீரையை வைத்து இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு குறைபாடு என்னன்னா மூலம் அடி தள்ளுதல். மூலம் அடி தள்ளுதல் யாருக்கு மூலம் அடி தள்ளுதல் குறைபாடுகளால் இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு குணப்ப அந்த குறைபாட்டை சீர் செய்யக்கூடிய ஒரு சூரணம் என்று நாம் பார்க்கலாம். இந்த துத்திக்கீரை துத்திக்கீரையை பற்றி சொல்லணும்னா நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு கீரை. ஆனால் நாம் அதனை உணவாகவும் எடுத்துக்கொள்வது கிடையாது, மருந்தாகவும் எடுத்துக்கொள்வது கிடையாது. இந்த கீரை இந்த முளை துத்திக்கீரையை பற்றி அகத்தியர் குணப்பாடத்துல பாடலாகவும் பாடப்பட்டிருக்கின்றது. மூல நோய் கட்டி முளைப்புழு புண்ணும் போகும் சால வதக்கி கட்ட அதையே மேலும் அதை எப்படியேனும் புசிக்க எப்பிணியும் சாந்தமுறும் இப்படி ருத்தி இலையை. இது அகத்தியர் குணப்பாடத்துல துத்தி கீரையை பற்றி பாடப்பட்ட ஒரு பாடல். இதனுடைய அர்த்தம் மூல நோய், பவித்திர கட்டி, அப்ப மூலம் அடி தள்ளுதல் போன்ற குறைபாடுகளை குணப்படுத்தக்கூடிய ஒரு கீரை. இது மட்டும் கிடையாது, மனிதனுடைய உடம்புல ஏற்படக்கூடிய எந்த ஒரு குறைபாடுகளுக்கும் இது மருந்தாகவும் அமையக்கூடிய ஒரு கீரை என்று இந்த அகத்தியர் குணப்பாடத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. பூவை பற்றியும் துத்தி பூவும் மருத்துவ குணம் நிறைந்த ஒரு மலர். அப்ப இந்த பூ எது சார்ந்த குறைபாடுகளை போக்கும் என்று அதற்கும் அகத்தியர் குணப்பாடத்துல ஒரு பாடல் பாடப்பட்டிருக்கின்றது. அதாவது துத்தி மலரை நிதம் துய்கின்ற பேர்களுக்கு மெத்த விந்துவும் பெருகும் மெய்க்குளிரும் சத்தியமே வாயால் விழுமிறைத்த மாறு மிருமலரும் தேயாய் மதிமுகத்தாய் செப்பு என்று அகத்தியர் குணப்பாடத்தில் இந்த துத்தி மலருக்கு பாடப்பட்ட ஒரு பாடல். இதனுடைய அர்த்தம் என்றால் இரத்த வாந்தியை போக்கக்கூடியது இந்த துத்தி மலர், காச ரோகத்தை குணப்படுத்தக்கூடியது இந்த துத்தி மலர். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிலத்தை விருத்தி செய்யக்கூடியது இந்த துத்தி மலர், உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது இந்த துத்தி மலர் என்று அகத்தியர் குணப்பாடத்துல மலருக்கும் பாடப்பட்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட துத்தி கீரையையும் துத்தி மலரையும் வைத்து நாம் பலவிதமான சூரணங்கள் செய்து நமது உடம்புல ஏற்படக்கூடிய அந்த மூலம் சார்ந்த உடல் சார்ந்த பௌத்திர கட்டி மற்ற நோய்களுக்கும் இதனை மருந்தாக பயன்படுத்திட்டு வந்தோம்னா ஒரு நல்ல முன்னேற்றத்தை நாம் பெறலாம். இப்படிப்பட்ட துத்தி கீரையை வைத்து இன்றைக்கு ஒரு சூரணம் தயாரிக்க போகின்றோம். அந்த சூரணத்திற்கு பெயர் துத்தி கீரை மிளகு சூரணம். துத்தி கீரை மிளகு சூரணம். இந்த துத்திக்கீரை மிளகு சூரணம் எந்த குறைபாடுகளுக்கு மருந்தாக அமையப் போகிறது என்று கேட்டால், மூலம் அடித்தள்ளுதல், வெளியே தள்ளக்கூடிய மூலம் வெளியே தள்ளக்கூடிய அந்த குறைபாடு உள்ளவர்களுக்கு மருந்தாக அமையக்கூடியது. அப்ப எப்பொழுது இந்த மூலம் வெளித்தள்ளும் ஒரு மனிதனுக்கு? இன்றைய காலகட்டத்துல சொல் வெளியே சொல்ல முடியாத ஒரு குறைபாடு இந்த மூல நோய் தான். அன்றைக்கு ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வந்து கொண்டிருந்த இந்த மூல நோய் இந்த நவநாகரிக காலத்துல வயது இளம் வயதினர்களுக்கும் வந்துவிட்டது. காரணம், நார்ச்சத்து குறைவாக உள்ள உணவுகளை உண்ணுதல், பொரித்த உணவுகளை உண்ணுதல், வறுத்த உணவுகளை உண்ணுதல், உட்கார்ந்துகிட்டே வேலை செய்தல், அப்ப சரியான செரிமானமின்மை, மலச்சிக்கல், இந்த குறைபாடுகளினால் இந்த மூலம் சார்ந்த குறைபாடுகள் உருவாகி கொண்டிருக்கின்றது இன்றைய இளம் வயதினருக்கும். அப்ப இது வெளியில சொல்வதற்கே கூச்சமாக. அப்ப மூல நோய் வந்து அவஸ்தைப்படுபவர்களுக்கெல்லாம் தெரியும் அதனுடைய வேதனை. அப்ப இந்த மாதிரி வேதனைப்படுபவர்களுக்கு ஒரு எளிய சூரணம் இந்த துத்திக்கீரை மிளகு சூரணம் தான். அப்ப இந்த மூலம் அடி தள்ளுதல் எப்பொழுது என்று கேட்டால், நம்மளுடைய ஆசனவாயினுடைய உள்ளே இரண்டு சென்டிமீட்டர் முதல் நாலு சென்டிமீட்டர் வளரக்கூடிய பகுதியைத்தான் நம்ம உள் மூலம் என்று சொல்வோம். அந்த உள் மூலத்துல நான்கு வகைகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. முதல் வகை, நாம் மலம் கழிக்கும் பொழுது அந்த மூலம் வெளியே தள்ளாது. இரண்டாவது வகை, நாம் மலம் கழிக்கும் பொழுது மூலம் வெளியே தள்ளும், சிறிது நேரம் கழித்து மூலம் உள்ளே தானாக சென்றுவிடும். மூன்றாவது வகை, நாம் மலம் கழிக்கும் பொழுது மூலம் வெளியே தள்ளும், தானாக உள்ளே செல்லாது. நான்காவது, எப்பொழுதுமே அது வெளியிலேயே இருக்கும், அது உள்ளே செல்லாது. அப்ப இந்த நான்கு வகைகள்ல எந்த குறைபாடுகளாக இருந்தாலும் அதனை குணப்படுத்தக்கூடிய ஒரு சூரணத்தை தான் இன்றைக்கு நாம் தயாரிக்க போகின்றோம். அந்த சூரணத்திற்கு பெயர் என்ன? துத்திக்கீரை மிளகு சூரணம். செய்யலாமா? அப்ப இந்த சூரணம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: துத்திக்கீரை நிழலில் உலர வைத்தது ஒரு நூறு கிராம், துத்தி கீரை நிழலில் உலர வைத்தது ஒரு நூறு கிராம், மிளகு நூறு கிராம், ஓமம் நூறு கிராம், கசகசா நூறு கிராம். அப்ப இந்த சூரணம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் நாலு. ஒன்று துத்திக்கீரை, இரண்டாவது மிளகு, மூன்றாவது ஓமம், நான்காவது கசகசா. எடுத்தாச்சா? இப்பொழுது செய்முறை பார்க்கலாம். முதலில் துத்திக்கீரையை உலர வைக்க வேண்டும். அப்ப அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? தேவையான அளவுக்கு துத்தி இலைகளை பறித்து பழுப்பான இலைகளெல்லாம் நீக்கிவிட்டு நல்ல இலைகளை தேர்ந்தெடுத்து அதனை நிழலில் உலர வைக்க வேண்டும். முதல் வேலை நிழலில் உலர வைத்தல். இரண்டாவது மிளகு, ஓமம், கசகசா எடுத்திருக்கோமா இல்லையா, அதனை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். மூன்றாவது நன்கு உலர்ந்த அந்த துத்தி இலையுடன் இந்த சுத்தப்படுத்தி வைத்திருக்கின்ற மிளகு, ஓமம், கசகசா இந்த மூன்றையும் அந்த துத்தி இலையுடன் சேர்த்து ஒன்றாக கலந்து மிக்சியில் போட்டு அரைத்து பொடி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் செய்முறை. செய்முறை என்ன செஞ்சோம்? முதல்ல தேவையான அளவுக்கு இலைகளை பறித்து பழுப்பான இலைகள் எல்லாம் நீக்கிவிட்டு நல்ல இலைகளை காய வைத்தோம். மிளகு, ஓமம், கசகசாவை சுத்தப்படுத்தணும். அப்ப இந்த சுத்தப்படுத்தின பொருட்களையும் காய்ந்த துத்தி இலையையும் ஒன்றாக சேர்த்து அரைத்து பொடி செய்து வைத்துக் கொண்டோம். புரிஞ்சதா? இப்ப எப்படி சாப்பிட வேண்டும்? தினமும் காலை மற்றும் இரவு வேளை சாப்பாட்டிற்கு பின்பு, தினமும் காலை மற்றும் இரவு வேளை சாப்பாட்டிற்கு பின்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாம் அரைத்து வைத்துள்ள அந்த பொடியை எடுத்து சுடுநீரில் கலந்து குடித்து வர வேண்டும். காலை மற்றும் இரவு வேளை சாப்பாட்டுக்கு பின்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடியை எடுத்து சுடுநீரில் கலந்து குடித்து வர வேண்டும். யாரு, எந்த குறைபாடு உள்ளவர்களுக்கு இது மருந்தாக பயன்பட போகிறது? அடி மூலம் தள்ளுதல், மூலம் அடி தள்ளுதல் குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்கள். அப்போ மலம் கழிக்கும் பொழுது மூலம் வெளியே வந்து உள்ளே செல்லாமல் இருந்தாலும் சரி, மலம் கழிக்கும் பொழுது மூலம் வெளியே வந்து தானாக உள்ளே சென்றாலும் சரி, அப்ப ஆசனவாய்க்கு வெளியே மூலம் எப்பொழுதும் வெளியே இருந்து கொண்டிருந்தாலும் சரி, அப்ப எந்த குறைபாடுகளாக இருந்தாலும் அந்த குறைபாடுகளை சரி செய்வதற்கு இந்த துத்திக்கீரை மிளகு சூரணம் மிக மிக பயனுள்ளதாக இருக்கும்.
அப்ப நீங்கள் வேறு ஏதாவது மருந்துகள் எடுத்துக்கொண்டிருந்தாலும் அந்த மருந்துகளோடு இதனை நீங்க ஒரு பொருள் துணை உணவு மாதிரி எடுத்துக்கிட்டு வந்தால் ஒரு நல்ல பலனை பெறலாம். அப்ப மூலம் அடித்தள்ளுதல் குறைபாடு உள்ளவர்களுக்கு ஒரு அற்புதமான மருந்து, ஒரு அற்புதமான சூரணத்தை இன்றைக்கு நாம் பார்த்தோமா இல்லையா? அப்ப இதை நாம் தயார் செய்து வைத்துக்கொண்டு இந்த குறைபாடு உள்ளவர்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இதனை கொடுத்து அவருடைய முன்னேற்றத்தை அறிந்து மற்றவர்களுக்கும் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும் அல்லவா? செய்வீர்கள் தானே? அப்ப நாளைக்கு இன்னொரு கீரையை கொண்டு இன்னொரு எளிமையான சூரணம் செய்வது எப்படி என்பதை பார்க்கலாமா? நன்றி. வாழ்க வளமுடன்.